It's about சினிமாவில் எந்த இப்படி நினச்சி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் எயிட்டோட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அது திரும்பவும் வந்து ஜாக்லினுக்கும் சௌந்தர்யாவுக்கும் இடையில ஒரு ஃபைட் வரதை வந்து பார்க்க முடியுது. ஆல்ரெடி அந்த மூணாவது ப்ரோமோலே பார்த்துருப்பீங்க. ஸோ ஜாக்லின் வந்து திரும்பவும் அந்த ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிற ஒரு குழியில் வந்து விழ வைக்கிறா அப்படின்ற மாதிரி பழைய விஷயத்தையே வந்து Soundariya வந்து திரும்பவும் வந்து ஜாக்லினை வந்து சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி நாமினேட் பண்ணும்போதும் வந்து பார்த்திங்கன்னா அதே ஒரு விஷயத்தை தான் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து உழ வைக்கிறா, ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்காக விளையாடணும்னு நினைக்கிறா, ஃப்ரெண்ட்ஸ்க்காக தப்பு பண்ணால் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறா அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஜாக்லின் வந்து மஞ்சரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக இப்போது ரீசெண்டாக வந்து பயங்கர க்ளோஸாக இருக்கிறது மஞ்சரி கூடயும் முத்துக்குமரன் தீபக் கூட தான். ஸோ இப்போ மஞ்சரி கிட்ட வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து எதுக்காக வந்து அந்த ஒரு விஷயங்கள்லாம் வந்து திரும்ப திரும்ப சொல்லி காட்டுறாங்க அப்படின்னா, ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து நம்மளை நம்மளோட கான்ஃபிடென்ஸை உடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த வந்து திரும்ப திரும்ப சொல்கிறா. ஸோ Soundariya வந்து அந்த ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்தை வந்து அப்போவே வந்து சொல்லிட்டா. அப்போவே சொல்லி அவங்க வீட்டில் இருந்து வந்து பேசி அதுக்கப்புறமா என்கிட்ட சாரியெல்லாம் வந்து கேட்டா, நான் தான் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சாரியெல்லாம் வந்து கேட்டா. ஆனால் இப்போ திரும்பவும் வந்து இப்போ பழைய மோடுக்கே போயிட்டு திரும்பவும் நான் வந்து ஃப்ரெண்ட்ஷிப் குழியில் விழ வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. அதெல்லாம் சொல்கிறதே வந்து என்னை ஹர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து Soundariya வந்து இந்த விஷயத்தை வந்து சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சரி கிட்ட வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மஞ்சரியும் வந்து ஜாக்லினுக்கு சப்போர்ட்டாக ஆமாம் அது மாதிரி தான் வந்து பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மஞ்சரி வந்து சொல்லிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. எனக்கு தெரிஞ்சு திரும்பவும் வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜாக்லின் மிஸ்ஸஸ் Soundariya திரும்பவும் ஒரு ஃபைட் வரும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் ஃபர்தராக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.